கோவையை சேர்ந்த பெண்ணிடம் சட்டவிரோதமான பண பரிமாற்றம் செய்ததாக மிரட்டி பத்து லட்சம் ரூபாய் பணம் பறித்து மோசடியில் ஈடுபட்ட வடமாநில கும்பலை சேர்ந்த ஒருவனை கோவை மாவட்ட காவல்துறையினர் டெல்லியில் வைத்து கைது செய்து அவரிடமிருந்து செல்போன்கள், லேப்டாப்புகள் மற்றும் வங்கி ஏடிஎம் கார்டுகள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த செலக்கரைச்சல் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரது மகள் ரித்திகா. இவருக்கு கடந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி செல்போனில் ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசிய நபர் தான் ஃபெட் எக்ஸ் கூரியர் நிறுவன ஊழியர் என்றும் ரித்திகாவின் பெயரில் சில பார்சல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத பொருள் இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக மும்பையில் உள்ள சைபர் கிரைம் அதிகாரிகளுடன் ஸ்கைப் வீடியோ செய்யவும் கூறியுள்ளார். அதை கேட்ட ரித்திகாவும் சைபர் கிரைம் அதிகாரிகள் என நினைத்து வீடியோ கால் செய்யவே சரிபார்ப்பு நோக்கத்திற்காக ரித்திகாவின் வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு அதற்கான சான்றிதழ்களை சேகரித்த அந்த கும்பல் வங்கியில் உள்ள பணத்தை தங்களது வங்கி கணக்கிற்கு அனுப்புமாறும் பெறப்பட்டுள்ள சான்றிதழ்களை வைத்து வங்கி கணக்கை சரிபார்த்த பிறகு மீண்டும் பணத்தை திரும்ப அனுப்புவதாகவும் கூறியுள்ளனர். அதனை நம்பி ரித்திகாவும் தனது வங்கி கணக்கில் இருந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்தை அவர்கள் கூறிய வங்கி கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். ஆனால் அனுப்பிய பணத்தை அவர்கள் திரும்ப அனுப்பாமலும் ரித்திகா தொடர்பு கொண்டபோது உரிய பதில் அளிக்காமலும் இருக்கவே சந்தேகமடைந்த ரித்திகா காவல்துறையின் சைபர் கிரைம் இணையதளத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் இது தொடர்பாக தனிப்படை அமைத்து மோசடி கும்பலை தேடி வந்தனர். அப்போது அந்த கும்பல் டெல்லியில் இருப்பது தெரிய வரவே அவர்களது வங்கி கணக்குகளை முடக்கிய போலீசார் டெல்லி சென்று டெல்லி கோவிந்தபுரி பகுதியைச் சேர்ந்த கோபிகுமார் என்ற நபரை கைது செய்தனர்.